வணக்கம், நான் Sudharson Mahesh. இந்திய தொலைக்காட்சி துறையில் ஒரு பெரிய செய்தி ஒன்று சில நாட்களுக்கு முன்னாடி நடந்திருக்குது. இந்தியாவினுடைய முன்னணி தொலைக்காட்சி நிறுவனங்களாக இருக்கக்கூடிய ரெண்டு நிறுவனங்கள் இணைந்திருக்கிறாங்க. கலர்ஸ் குழுமத்தை வைத்திருக்கக்கூடிய viacom 18 network and star India நிறுவனம், இந்த இரண்டு நிறுவனங்களும் இணைந்திருக்கிறாங்க. இந்திய தொழில் போட்டி ஆணையம் இதற்கான அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க. சில மாதங்களுக்கு முன்னாடியே அவங்க இதற்கான இந்த இணைப்புக்கான விண்ணப்பம் கொடுத்துருந்தாங்க. அது சமீபத்தில் தான் வந்துட்டு அப்ரூவல் ஆயிருக்குது. ஸோ இதன் வழியாக இந்தியாவினுடைய மிகப்பெரிய தொலைக்காட்சி குழுமம் அப்படின்ற ஒரு பெருமையை இந்த இரண்டு நிறுவனங்கள் இணையிறது வழியாக கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. Star India and Viacom 18 network. So இதனுடைய இந்திய சந்தை மதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா 72,000 கோடி. இதில் 63.16% ரிலையன்ஸினுடைய mukesh ambani அவருடைய வசம் இருக்குது. மீதி இருக்கக்கூடிய 36.84% ஸ்டார் இந்தியா கிட்ட இருக்குது. ஸோ இந்த இணைந்த குழுமத்தினுடைய தலைவராக அம்பானியினுடைய மனைவி nita ambani அவர் இந்த குழுமத்தினுடைய தலைவராக இருப்பார் அப்படின்னும், துணைத் தலைவராக டிஸ்னி இந்தியாவினுடைய தலைவர் உதய்சங்கர் இருப்பார் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவர்களுக்கு இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட 120 தொலைக்காட்சி சேனல்கள், 2 ஓடிடி சேனல்ஸ் இருக்குது. Disney plus Hotstar and Jio cinema. So இந்த குழுமம், இந்த இது எல்லாமே ஒரே கூரையின் கீழே வருது அப்படின்றத கவனிக்க முடிகிறது. அடுத்த 4 வருஷத்திற்கான IPL, ICC, FIFA கால்பந்து போட்டி, அதே மாதிரி கிரிக்கெட் போட்டி, பிரீமியர் லீக், விம்பிள்டன், இப்படி வரக்கூடிய விளையாட்டு போட்டிகளும் இந்த இரண்டு குழுமங்கள் தான் வந்துட்டு ஒளிபரப்பு செய்ய போகிறாங்க அப்படின்றதையும் கவனிக்க முடிகிறது. ஸோ இதில் இன்னொரு ஒரு விஷயமும் நம்ம பார்க்க முடிகிறது. தமிழில் கலர்ஸ் தமிழ், அதே மாதிரி விஜய் டக்கர், இந்த மாதிரியான சேனல்களை க்ளோஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற தகவலையும் நம்ம கவனிக்க முடிகிறது. என்ன காரணம் அப்படின்னா சரியாக போகாத சேனல்ஸை க்ளோஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றதையும் பார்க்க முடிகிறது. ஸோ இந்த கண்டென்ட் கலர்ஸ் தமிழில் இருக்கக்கூடிய கண்டென்ட் அப்படியே வந்துட்டு ஸ்டார் இந்தியாவுக்கு ஷேர் பண்ணப்படும். இந்த இதில் போகக்கூடிய கண்டென்ட் அதில் ஷேர் பண்ணிக்குவாங்க. சேனலை க்ளோஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையுமே வந்துட்டு நம்ம கவனிக்க முடிகிறது. ஸோ இது வந்துட்டு இந்திய தொலைக்காட்சி உலகத்தில் ஒரு பெரிய பிரேக்கிங்காக நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ ஒரு பெரிய நிறுவனமாக ரிலையன்ஸினுடைய viacom 18 network, news 18 குழுமம், அதுவும் கூட வந்துட்டு கலர்ஸினுடைய குழுமம் தான் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஸோ இப்படியாக ஒரு இரண்டு குழுக்கள் இணைந்து ஒரு பெரிய நிறுவனமாக உருவெடுத்திருக்கிறாங்க அப்படின்றத கவனிக்க முடிகிறது. ஸோ இதற்கப்புறம் என்னென்ன மாற்றங்கள் வருது, இந்த இரண்டு ஓடிடியும் இணைய போகிறதா அப்படின்றதையும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.